ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரீ ஹோம் பேக்கிங் கிளாஸில் நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டிருந்த மெஷர்மெண்ட்டோட brownie recipe, என்னோடய ஒரிஜினல் ரெசிபி. இது ஃபட்ஜியாக சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க உங்களோட ரெசிபியில் பட்டர் ஏன் கம்மியாக சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய ரெசிபியில் நான் பட்டர் கம்மியாக தான் சேர்ப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரீயாக ஹோம் பேக்கிங் கற்றுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வெயிட் ஸ்கேல் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து வெயிட் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கும். கப் மெஷர்மெண்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவாக வந்து நான் கப் மெஷர்மெண்ட்லேயும் இதுக்காக தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் பிஸ்னஸ் சேல் பண்ணுறீங்கன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டார்க் காம்பவுண்ட் வந்து 150 கிராம் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நான் சொல்கிற அளவுகளில் அதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 150 கிராம் அளவுக்கு டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது டார்க் சாக்லேட் இல்லை, டார்க் காம்பவுண்ட். இதில் செய்யும் போது தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் வந்து எப்போவுமே எடுக்கும் போது எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம மெல்ட் பண்ணி எடுக்கும் போது திரிஞ்சு போகாமல் நல்லா சூப்பராக வந்து கிடைக்கும். இப்போ கட் பண்ண சாக்லேட் கூட நான் 50 கிராம் அளவுக்கு மில்க் மிஸ்டோட பட்டர் எடுத்திருக்கேன். இதுதான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட என்ன பட்டர் கிடைக்குதோ ஹோம்மேட் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் வந்து சூப்பராக மெல்ட் ஆகி கிடைக்கும். இப்போ 50 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது டபுள் பாயிலிங் மெத்தடில் நான் ப்ரௌனி ரெசிப்பியில் சொல்லியிருக்க மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தட், அதாவது தண்ணி கீழே கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே தண்ணியில் படாத மாதிரி வச்சு மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம ஓவனை ப்ரீஹீட் பண்ண ஓவனை ஆன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ஹீட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக மெல்ட் ஆகி வந்துடும். அதை நான் என்னோடய ஓடிஜியில் வச்சுருக்கேன். அது மெல்ட் ஆகிறதுக்குள்ளே சர்க்கரையை வந்து நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். 75 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகர், 75 கிராம் அளவுக்கு ப்ரௌன் சுகர். இது வந்து நாட்டு சர்க்கரை கிடையாது, ப்ரௌன் சுகர். நீங்கள் நாட்டு சர்க்கரை போடுறீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் தூசி கல்லுலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன். நாட்டு சர்க்கரைக்கும் ப்ரௌன் சுகருக்கும் வித்தியாசத்தை வந்து நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வீடியோலேயே வந்து நான் காட்டியிருப்பேன். வேணும்னா அந்த வீடியோ கூட செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 மினிட்ஸ் தான் வச்சேன். அதுக்குள்ளே சூப்பராக மெல்ட் ஆகிடுச்சு. ஸ்பேச்சுலா இல்லைன்னா விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ரௌனி நல்லா ஃபஜ்ஜியாக சூப்பராக வரும். இந்த மாதிரி விஸ்க் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் வந்து பீட் பண்ணிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். ரொம்ப நேரம் ஹீட் பண்ணாதீங்க, அப்புறம் சாக்லேட் வந்து நல்லா கருகி போயிடும். இப்போ இந்த மாதிரி 2 முட்டை நல்லா ட்ரையான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 முட்டை சேர்த்துக்குங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் முட்டைன்றதுனால 2 சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குன்னா ஒரு 3 சேர்த்துக்கோங்க. ஆனால் மீடியம் சைஸ் முட்டையாக இருந்தால் 2 போதும். அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் இப்போ பவுடர் பண்ணி வச்சுருக்க சுகரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம நைஸாக வந்து 2 சர்க்கரையும் போட்டு நம்ம பவுடர் பண்ணும்போது நல்லா நைஸாக வந்து பவுடராக வராது. நீங்கள் தனித்தனியாக கூட பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து சர்க்கரை கரையும். இது முக்கியமான ஸ்டெப்பு. brownie வந்து இந்த சர்க்கரை கரையாமல் நம்ம பேக் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம கட் பண்ணி எடுக்கும் போது பேக்கிங் ஷீட்டில் ஒட்டும். அதே மாதிரி நம்ம சாப்பிடும் போது அடியில் பிசு பிசுப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா நல்லா ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு சர்க்கரை முழுசாக வந்து கரையிற வரைக்கும் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பீட் பண்ணும் போதே தெரியும் பவுலுக்கு அடியில் வந்து கரகரப்பாக ஒரு சவுண்டு கேட்கும். அது இல்லாமல் ஸ்மூத்தாக வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் எவ்வளோ நேரம் பீட் பண்ணிங்கனாலும் நம்ம கேக் பேட்டர் மாதிரி பொங்கிலாம் வராது. பயப்படாமல் பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி பீட்டரில் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட் பட்டரை வந்து இது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வார்மாக இருந்தால் கூட அப்படியே சேர்த்துக்கலாம். ரொம்ப சில்லுன்னு ஆறணும்னு அவசியம் இல்லை. அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக வந்து சூடு இருந்தால் போதும். இது கூட சேர்த்து கரெக்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிளாஸியாக சூப்பராக வரும். இது முக்கியமான ஸ்டெப்பு. நான் ஃபஸ்ட்டே வந்து இதை மெஷர் பண்ணி வச்சுருக்கணும், அப்போ நான் மறந்துட்டேன். 100 கிராம் அளவுக்கு மைதா மாவு, 25 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர். நிறைய பேர் இதில் கொக்கோ பவுடர் சேர்க்கணுமான்னு கேட்குறீங்க. கொக்கோ பவுடர் சேர்த்து செஞ்சீங்கன்னா தான் ஒரிஜினல் brownie recipe நம்மளுக்கு வரும். ஏன்னா brownie வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கக்கூடாது, லைட்டாக அதில் ஒரு லைட் கசப்பு தெரியணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட 100 கிராம் அளவுக்கு மைதா மாவு மட்டும் கூட போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து நான் கரெக்டாக அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ஜலிச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 4-5 பேட்சாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் கட்டிகள் விழாமல் நல்லா மிக்ஸ் பண்ண முடியும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பேட்டர் வந்து ஃபஸ்ட்டு திக்காக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளார் போட்டு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஓவனை வந்து 180 டிகிரிக்கு 10 நிமிஷம் வந்து நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். டாப் அண்ட் பாட்டம் ராடு ரெண்டுமே வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் ஓவனில் டைமிங் முடிஞ்சு ஆஃப் ஆகிடுச்சு நம்ம இந்த பேட்டர் ரெடி பண்ணுறதுக்குள்ளே அப்படின்னா இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கூட நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. ஓவன் வந்து ஆஃப் ஆகிட்டு ரொம்ப நேரம் இருந்ததுன்னா நம்ம வச்சு பேக் பண்ணும் போது டெம்ப்ரேச்சர் வந்து கரெக்டான அளவுகளில் இருக்காது. அதனால் வந்து நம்ம இந்த பேட்டர் ரெடி பண்ணுற வரைக்குமே நம்ம ப்ரீஹீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம விஸ்கில் என்ன தான் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் அடியில் வந்து மைதா மாவு வந்து கொஞ்சம் அப்படியே நிற்கும். அது இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 8 இன்ச்சு ஸ்கொயர் டின் 8க்கு 8 அந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ கொஞ்சம் கூட இந்த மாவு வேஸ்ட் பண்ணாமல் ஸ்பேச்சுலா வச்சு நல்லா வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒரு 30 நிமிஷம் அதே 180 டிகிரிக்கு டாப் அண்ட் பாட்டம் ராடை ஆன் பண்ணிவிட்டு 30 நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸ் தெரியுது இல்லையா, அது மாதிரி ஸ்டியூர் இல்லைன்னா டூத்பிக் வச்சு இந்த மாதிரி அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு 2 தடவை டேப் பண்ணி ஓவனில் வச்சு பேக் பண்ண வச்சுடுங்க. இப்போ நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். நிறைய பேர் இன்னமும் டவுட் கேட்குறீங்க டாப் அண்ட் பாட்டம் ராடுன்னு என்னென்னு.
மேலே இருக்கிறது தான் வந்து டெம்பரேச்சர் 180 டிகிரிக்கு வச்சுருக்கேன். இதுதான் வந்து கீழே மேலே ஒரு கோடு இருக்கும், அதுதான் டாப் அண்ட் பாட்டம் ராடு. 30 நிமிஷத்துக்கு செட் பண்ணி வச்சுருக்கேன். இது கரெக்டாக 30 நிமிஷத்துலேயே பேக் ஆகிடும். சில ஓவனில் ஒரு 5 நிமிஷம் கூட எக்ஸ்ட்ரா ஆகும். நீங்கள் ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் ஓவனை வந்து திறந்து பார்க்காதீங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் இருக்காங்கன்னா திறந்து பார்த்துட்டாங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக தான் பிரேக் ஆகும். இந்த மாதிரி சூப்பராக கிடைக்கும். பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது. லைட்டாக வந்து இந்த மாதிரி டூத் பிக்கு வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதில் ஒட்டாது. அவ்வளோதான், ஓவன் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை கண்டிப்பாக வந்து முழுசாக ஆறணும். ஆறுனா தான் நம்மளால் வந்து கரெக்டாக பீஸ் போட முடியும். நீங்கள் வீட்டுக்கு தான் செஞ்சு சாப்பிட்றீங்கன்னா லைட்டாக சூடாக இருக்கும் போது கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அப்போ ஒரு டேஸ்ட் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மறுநாள் வந்து சாப்பிட்டிங்கன்னா அப்போ ஒரு டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு சூடாக சாப்பிட பிடிக்குன்னா லைட்டாக சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிட்டுக்குங்க. ஆனால் வந்து கஸ்டமர் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரமாச்சும் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் கூட வந்து உடையாது. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், ஸ்க்ராப்பரில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டலை. இந்த அளவுகளில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப கரெக்டான மெஷர்மெண்ட் கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்போஸ் சேல் பண்ண போகிறீங்கன்னா இந்த ரெசிபியை வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தீங்க. வெயிட் பண்ணவங்க எல்லாருமே கண்டிப்பாக நம்ம இந்த ரெசிபியை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அந்த ஸ்க்ராப்பர் இல்லைனா இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்க்ராப்பர் வந்து ரொம்ப ரேட்டு கம்மி தான். இதில் கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. அடியில் எடுக்கும் போது நான் எடுக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஸ்க்ராப்பர் அடியில் விட்டு லைட்டாக தூக்கி விட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட கீழே ஒட்டாது. சூப்பராகவே தெரியும் இருக்கும். இப்போ அடியில் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு ரொம்ப பட்டர் வந்து கையிலலாம் ஒட்டாது. ஆனால் சாப்பிடும் போது உண்மையாகவே நல்லா ஃபட்ஜியாக மாய்ஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பிரவுனி கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா மாய்ஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உடச்சி பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். பிரவுனி வந்து பேக் பண்ணும் போதே நான் சாப்பிடணும்னு தோணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.